புதுசா கல்யாணம் ஆன கஞ்சன் கல்யாணமாயி அவங்க அத்தை வீட்டுக்கு வந்தப்போ, பாருமா, இதுதான் எங்களோட பெரிய குடும்பம். இதுவா? இதுதான் எங்க அத்தை வீடா? நான் ஏதோ ஒரு சந்தைக்கு வந்த மாதிரி இருக்கே. கஞ்சனுடைய அத்தை அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரையும் காட்டுறாங்க. இவங்க காலையில கும்பிடுமா, இவர் உங்க மாமனாரு, இவர்தான் உங்க முதல் மாமா, இது உங்க பெரிய அண்ணி, இவங்க ரெண்டு பேரும் உன் நாத்தனாருங்க, அவங்க 3 பேரும் உங்க புருஷனோட தம்பிங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்க போறா. அங்க போய் பார்த்தா அவங்க அண்ணியோட பிள்ளைங்க எல்லாம் கட்டில் மேல குதிச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க நாத்தனாரு இந்த ரூம்குள்ள வருவா. அடே குழந்தைங்களா, நீங்க எல்லாரும் இங்க என்ன பண்றீங்க? வாங்க, பெரியம்மா கொஞ்ச நேரம் தூங்கட்டும். அண்ணி, அம்மா சொன்னாங்க நீங்க காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு பூஜையெல்லாம் செய்யணும்னு. நாளைக்கு காலையில உங்க முதல் சமையல் இல்லையா, அதனால. ஆ சரிங்கக்கா. மறுநாள் காலையிலேயே சீக்கிரம் எந்திரிச்சிட்டா கஞ்சன். அப்புறம் முதல் சமையல்ல எல்லாத்துக்கும் விதவிதமான சமையல் பண்ணி வைக்கிறா. அரே என்னம்மா மருமகளே, நீ இவ்ளோ சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டியே, அப்புறம் ரொம்ப நல்ல வாசனையாவும் இருக்கே. ஆனா நீ பரோட்டாலாம் பண்ணலையா? பண்ணிருக்கேங்கக்கா, 30 ஆலு பரோட்டா செஞ்சு வச்சிருக்கேன்க்கா. தெரிஞ்சும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, ஆனா என் கையால செஞ்ச இந்த ரைத்தா பூந்தி எல்லாம் கூட எவ்வளோ காலி ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்படிங்கிறதுக்குள்ள எல்லாம் காணாம போயிரும். என்ன சொன்ன நீ? 30 பரோட்டாவா? நம்ம குடும்பத்துல இருக்கிற பாதி பேருக்கு கூட இது பத்தாது. இங்கெல்லாம் காலையில சாப்பிடறதுக்கே 100 பரோட்டா வேணும். 100 பரோட்டாவா? என்ன என்ன நினைச்ச? பாக்கலையா நீ இவ்ளோ பெரிய குடும்பம்னு? எல்லாரும் நல்லா சாப்பிட வேற செய்வாங்க. ஐயோ கடவுளே, நான் ஏதோ நினைச்சு இவ்ளோ சமையல் செஞ்சேனே, இவங்க பார்த்தா என்னோட கல்யாணத்துக்கு செஞ்ச அளவுக்கு கேக்குறாங்களே. என்ன யோசிக்கிற? லேட் பண்ணாத, எல்லாரும் சாப்பிட வந்துருவாங்க. இந்த 30 பரோட்டாவும் இப்படி பட்டுன்னு போயிரும், உனக்கே தெரியாது. அப்புறம் உனக்கு மாவு போட்டு பசையறதுக்கு டைமே இருக்காது. முதல் சமையல்ல நீ எல்லாமே தனியா தானே செய்யணும். வெயில் காலம் வேற, அதனால அவளுக்கு ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து கஷ்டப்பட்டு செய்யறா. உஃப், இவ்ளோ பேருக்கு 100 பரோட்டா கூட வேணுமா என்ன? இந்த வெயில்ல வேற என்னால முடியாம நான் கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கேன். முதல் நாள் அத்தை வீட்டுல இருக்கும் போதே என் லைஃப் போயிரும் போல இருக்கே, இனி எத்தனை நாள் இப்படி இருக்க போதோ. அம்மா, இன்னைக்கு எனக்கு நீங்க ரொம்ப ஞாபகம் வந்துகிட்டே இருக்கீங்க. இப்படியே தனியா அவ பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ சின்ன நாத்தனார் புஷ்பா அங்க வந்தா. என்ன ஆச்சா நீ ஒரு மணி நேரத்துலயே கிச்சன்லயே இருக்கீங்களே, ஆனா இப்ப வரைக்கும் நீங்க ஒரு 100 பரோட்டா கூட செய்யலையே. வெளியில எல்லா பரோட்டாவும் காலி ஆயிருச்சு. ஆ, காலி ஆயிருச்சா? இவங்கெல்லாம் மனுஷங்களா இல்ல மிருகங்களா இப்படி சாப்பிடுறாங்களே? இவங்க என்ன மருமகளா இல்ல வேலைக்காரியா எடுத்திருக்காங்களான்னு தெரியலையே. இவ்ளோ சீக்கிரமா ஒரு ரோபோட் கூட பண்ண முடியாது. ஐயோ கடவுளே, நான் எங்க வந்து மாட்டிக்கிட்டேனே. இப்படியே அவ ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட கிச்சன்ல நின்னுக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படியே அவ எல்லா மேக்கப்பும் வேர்வையிலே போயிருச்சு. போதும், இதுக்கு மேல பரோட்டா வேண்டாம்.
இத கேட்டோடனே கஞ்சனுக்கு ஒரு வேளை ஒரு நிம்மதி வந்துருச்சு. Thank God, என்னோட முதல் சமையல் எப்படியோ முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்னை கண்டிப்பா தனியால இவ்ளோ பரோட்டா செய்யணும்னு சொல்ல மாட்டாங்க. சாயங்காலம் ஆனோடனே மருமகளை பாக்குறதுக்கு பக்கத்து வீட்ல இருந்து வராங்க. அடே மருமகளோட மூஞ்ச பாரேன், பாக்குறதுக்கும் அழகா இருக்கா, ஆனா அவளை பாக்குறதுக்கு ரொம்ப களைச்சு போன மாதிரி இருக்கிறாளே. 100 பரோட்டா கிட்ட நின்னு சமைச்சா இப்படிதான் ஆவாங்க, வேற எப்படி இருப்பாங்க? இல்லம்மா, ஒன்னும் இல்ல, கல்யாணம் ஆனே எல்லாருக்குமே ரொம்ப டயர்டா இருக்கும். உங்களுக்கும் அதே மாதிரி தெரியும். இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் எவ்வளோ வீக்கா இருக்காங்கன்னு. அடேங்கப்பா அத்தை, பயங்கரமா பேசுறீங்க. நீங்களே பண்ணி விட்டுட்டு நீங்களே நல்லா பேசுறீங்க. மருமக மூஞ்ச பார்க்க வந்தாங்களா, அதுவே நைட் ஆயிடுச்சு. இப்படியே உட்காந்து கஞ்சன் களைச்சு போயிட்டா. உஃப், இவங்களுக்கு எந்த மாதிரி வயிறோ. ஒரு வேலை செய்யறேன், நாளைக்கு காலையில சாம்பார் இட்லி போஹா பண்ணிடணும். இதுதான் சரியா இருக்கும், சீக்கிரமும் ஆயிரும். இப்படி 100 100 பரோட்டா செய்யறதுல இருந்து தப்பிச்சிடலாம். மறுநாள் கஞ்சன் போஹா இட்லி சாம்பார்னு எல்லாத்துக்கும் வகை வகையா செஞ்சு வச்சுட்டா.
ஓ, என்ன இது? நாஷ்டாவுக்கு இட்லி சாம்பார் போகா யாரு சாப்பிடுவா? இல்ல இல்ல, எங்களுக்கு பரோட்டா தான் வேணும்.
அட, 10-15 பரோட்டா சாப்பிட்டு
ஏப்ப விட்டாதான் வயிறு நிறையா. இந்த இட்லி சாம்பாரெல்லாம் யாரு சாப்பிடுவா?
சரியா சொன்னீங்க மா. மருமகளே, நீ போ, போய் எல்லாத்துக்கும் பரோட்டா செஞ்சு எடுத்துட்டு வா. சரி அத்த. கோவத்துல கஞ்சன் இதே மாதிரி கிளம்பி போயிடுறா. இவங்களுக்காக கஷ்டப்பட்டு நான் செஞ்சு வச்சு எல்லா சமையலும் நாசமா போயிரும் போல இருக்கு. இவங்களுக்கெல்லாம் பரோட்டா வேணும்னா அப்பவே சொல்லிருக்கலாம்ல. இந்த வெயில நின்று கஷ்டப்பட்டு நான் மறுபடி மறுபடியும் எப்படி சமைப்பணும்? கஞ்சன் திரும்பி பசைய ஆரம்பிச்சுட்டா மாவை. இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு எல்லா 100 பரோட்டாவையும் எல்லாத்துக்கும் சர்வ் பண்றா. ஆனா இப்படி செஞ்சே அவளுக்கு ரொம்ப டயர்டாயிருது. இதே மாதிரி நாள் வேலை செஞ்சே போயிருது. இப்படியே நைட்டும் ஆயிருச்சு. கஞ்சன் நைட்ல எல்லாத்துக்கும் சாப்பாடும் தாலும் செஞ்சு கொடுத்திருந்தா.
ஓ, அட என்ன இது? நீ வெறும் சாதம் பருப்பு பண்ணிருக்க. இது கூட கொஞ்சம் பரோட்டா பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். இவ்வளோ பெரிய குடும்பம், அப்படி இருக்கும்போது சாதம் பருப்புனா எப்படி?
அடக்கடவுளே, மறுபடியும் பரோட்டாவா? இங்க எல்லாருமே பரோட்டா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. எனக்கு தோணுது பரோட்டாலேயே விஷம் போட்டு எல்லாரையும் கொன்னுடலான்னு. மறுபடி கோவத்துல பரோட்டா செய்யறதுக்கு கஞ்சன் கிச்சனுக்கு போய் செஞ்சுட்டு இருக்கா. இதே மாதிரி 2 நாள் கழிஞ்சிருச்சு. 3வது நாளும் இதே மாதிரி வெயில்ல கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. பகல்ல சாப்பாடும் தாலும் செஞ்சா. ஆனா அப்ப அவளுக்கு ரொம்ப தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அவ ரூம்க்கு அவ போயிட்டா.
கஞ்சன், உன் உடம்புல என்ன அந்த மஞ்ச கலரா இருக்கு?
இப்படியே வெயில நின்னு 100 100 பரோட்டா செஞ்சா இதே மாதிரி தானே ஆகும். அக்கா வெறும் பொரியல் மட்டும் செஞ்சுட்டு வெளியில போயிடுறாங்க. நான் ஒருத்தி இவ்ளோ பேருக்கு உட்காந்து பரோட்டா செஞ்சுட்டு இருக்கேன்ல ஒண்டியா. எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க. அப்பவே எங்க அம்மா கிட்ட பரோட்டா கத்திருந்தா இன்னத்துக்கு நான் ஸ்பீடா செஞ்சிருப்பேன். உங்களுக்கு தெரியுமா, விடாம 2 மணி நேரமா நின்னு நானே தனியா இவ்ளோ பரோட்டா செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, கோவப்படாத, நீ ஓய்விடு.
இப்படியே கொஞ்ச நாள் போயிருச்சு. ஒரு நாள் மழை பெய்யற மாதிரியா இருந்துச்சு. அண்ணி, எவ்வளவு நல்ல கிளைமேட் பாருங்களேன். ஏதாச்சும் நல்லதா சமைங்களேன் அண்ணி. நான் இப்பவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் சுட சுட பக்கோடா செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
அட பக்கோடாவா? பக்கோடா சாப்பிட்டா கேஸ்ட்ரிக் ஆகும். நீங்க பாலக் பரோட்டாவை பண்ணி எடுத்துட்டு வாங்க. கூடவே தனியா புதினி சட்னி கூட எடுத்துட்டு வாங்க.
ஐயோ கடவுளே, இந்த மாதிரி ஒரு கிளைமேட்ல கூட இவங்களுக்கு பரோட்டா தான் கேக்குதா? நான் நினைக்கிறேன் இவங்க கடைசியில சாகும்போது கூட பரோட்டா சாப்பிட்டுதான் சாவாங்க போல. கஞ்சன் கிச்சனுக்கு போயிட்டு பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிட்டா. ஆனா அங்கேயே தலை சுத்தி கீழே விழுந்துட்டா. கொஞ்ச நேரத்துல டாக்டரை கால் பண்ணி வீட்டுக்கு கூப்பிடுறாங்க.
பாருங்க, சூட்ல அவங்க வேலை பண்ணதுனால இவங்க உடம்பு தண்ணி வத்தி போச்சு. ஆனா பார்த்துக்கோங்க, வெயில அடுப்புக்கிட்ட போக வேணாம். அப்புறம் நீங்க டெஸ்ட் கொடுத்தீங்கல்ல, உங்க ரிப்போர்ட் கூட வந்திருக்கு. உங்க எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் ஆயிருக்கு. அதனால பரோட்டா எவ்வளோ கம்மியாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா குழந்தையிலேருந்து தாத்தா வரைக்கும் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆகணும்.
டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்களோட தப்பு என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அன்னைக்குல இருந்து எல்லாரும் கொஞ்சம் அளவா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. பரோட்டா சாப்பிட்றதையும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ கஞ்சன் அத்தையோட பெரிய வீட்டுல பிரச்சனையே இல்லாம இருந்தா.
ரீதி, நீதி, பிரீத்தி எங்க இருக்கீங்க? வாங்க சாப்பிடலாம். இதோ வந்துட்டோமா. வந்தனா இப்படி கூப்பிட்டதுமே அவளோட 3 பொண்ணுங்களும் ரீதி, நீதி அப்புறம் பிரீத்தி அவங்க வீட்டை நோக்கி போனாங்க. ரீதி எப்பவுமே நடுவுல நடந்துட்டு இருப்பா. அப்புறம் அவளை புடிச்சுக்கிட்டு நீதியும் பிரீத்தியும் நடந்துட்டு இருப்பாங்க. உண்மை என்னன்னா பிரீத்தி அப்புறம் நீதியால பார்க்க முடியாது, அப்புறம் ரீதியால சரியா நடக்க முடியாது. அதனால அவங்க ஊன்றுகோல் புடிச்சிருக்கிற ரீதியை புடிச்சுக்கிட்டு தான் நடப்பாங்க. ரொம்ப தூரம் போக வேண்டான்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். எங்க கூட ரீதி அக்கா தான் இருக்காங்கல்ல. அட எவ்வளோ நாளுன்னு 3 பேரும் சேர்ந்துருப்பீங்க. நீங்க எல்லாரும் கல்யாணம் ஆயிட்டு தனியா போயிட்டீங்கன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்போ நாங்க கல்யாணமே பண்ணிக்க மாட்டோம். நாங்க எப்பவுமே ரீதி அக்காவோட தோள் பிடிச்சுக்கிட்டே நடந்துட்டு இருப்போம். வந்தனாக்கு பையன் யாருமே இல்ல, 3 பொண்ணுங்க தான், அதுவும் மாற்றுத்திறனாளிகள். அதனால ரொம்பவே சோகமா இருப்பாங்க. வந்தனாவோட கணவர் ஒரு சின்ன விவசாயி. ரொம்பவே கஷ்டப்பட்டு தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் ஒரு நாள், ரீதி எங்க இருக்க? நான் ரோட்டி செஞ்சுட்டு இருக்கேம்மா. நாள் முழுக்க நீ தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்ப, உன்னோட தங்கைகளுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடு. அம்மா நான் இருக்கேன்ல, அப்புறம் அவங்களால எப்படி பண்ண முடியும்? அது இல்ல ரீதி, நீ மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்போ இவங்க என்ன செய்வாங்க? எப்படியாவது சமாளிச்சு தானமா செய்யணும். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கறதுக்கு நாம பணக்காரங்களும் கிடையாது. ஆனா அம்மா, அவங்களால எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க? அவங்களால பார்க்க முடியாது. எது சர்க்கரை எது உப்புன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
எது முள்ளங்கி எது கேரட்டுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? எனக்கு நீங்க கல்யாணமே பண்ணி வைக்காதீங்கம்மா, நான் வாழ்க்கை முழுக்க சம்பாதிச்சு எல்லாரையும் பாத்துக்கிறேன். ரீதி சொன்னதை கேட்டு வந்தனாக்கு கண்ணீர் வந்துருச்சு. இத பிரீத்தியும் நீத்தியும் கேட்டுட்டாங்க. அவங்களும் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அன்னைக்கு சாயந்தரம், அம்மா அப்பா, நாங்க ஒரு முடிவெடுத்திருக்கோம். நாங்க 3 பேரும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டோம். இல்லனா எங்களோட கல்யாணத்தை ஒரே வீட்டு பசங்களோட பண்ணுங்க. எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம். அவங்களுக்கு காசு பணம் கூட இருக்க தேவையில்ல. எங்களை பிரிச்சு மட்டும் வைக்காதீங்க போதும். ஏன்னா எங்க 3 பேரால பிரிஞ்சிருக்க முடியாது. இந்த விஷயம் அவளோட அம்மா அப்பாவோட மனசுல பதிஞ்சிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் ஷாம் ஓடிக்கிட்டே வந்து,
உனக்கு தெரியுமா ஒரு நல்ல செய்தி?
என்னதுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
கிஷன்பூர் இருக்குல்ல, அங்க கிஷன்லால் ஃபேமிலி இருக்கு. அவங்களுக்கு 3 பசங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகல. அவங்க பொண்ணை தேடிக்கிட்டே இருக்காங்க. இதோட பெரிய வாய்ப்பு கிடைக்காது. அவங்க 3 பேருக்கும் நம்ம பொண்ணுங்களை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
ஆனா அவங்க நம்ம சம்பந்தத்தை ஒத்துப்பாங்களாங்க?
அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது கடவுளோட லீலைன்னு நம்ம சொல்லலாம். அவங்க 3 பேருமே மனசை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற ஆட்கள். அதுக்கு இதை பத்தி நான் உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன்.
அப்படியா? அப்போ உடனே அவங்க கிட்ட பேசுங்க. அடுத்த நாளே ஷாம் கிஷோரி லாலோட வீட்டுக்கு போய் தன்னோட பொண்ணுங்களோட சம்பந்தத்தை பத்தி பேசினாரு. கிஷோரி லாலும் சரின்னு சொல்லிட்டாரு. கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளும் ஆரம்பிச்சாச்சு. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கல்யாணம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி,
இரு, கொஞ்சம் நிறுத்துங்க, இன்னும் நேரம் வரல. ஷாம், உங்களை கொஞ்சம் வரதட்சணை பத்தி நாம பேசலாமா?
வரதட்சணை பத்தி நாம கொஞ்சம் பேசவே இல்லையே. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன்ல.
அட, இதை எல்லாத்தையும் எங்களுக்காக நாங்க கேட்கவே இல்லை. நீங்க 3 பொண்ணுங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நாளைக்கு எங்கேயாச்சும் ஊரை சுத்தி பார்க்க போவாங்க. எல்லா பக்கமும் ஆட்டோ பஸ்ன்னு அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்களா? ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க எந்த மாதிரி ஒரு காரை கொடுக்கணும்னா அதுல 4 பேருமே போகணும். அவ்வளோ போதும், வேற ஒன்றும் நாங்க கேட்கவே இல்லை.
அந்த மாதிரி காரு ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே. நான் ஏழை, அதை எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுவேன்?
அட, நான் இப்பவே கொடுக்கணும்னு கேட்கவே இல்லை. இப்போ நாங்க உங்க பொண்ணுங்களை நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம். ஒரு மாசம் நீங்க டைம் எடுத்துக்கோங்க. அப்போ காரை அரேஞ்ச் பண்ணி நீங்க எடுத்துட்டு வரலன்னா நான் உங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறேன், சரியா? அட கிஷோர், என்னடா பேசிக்கிட்டே இருக்க? உங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, இல்லைன்னா இங்க வந்து பிசினஸ் பேசிக்கிட்டே இருக்கியா? தலைவரை, நீங்க சும்மா இருங்க. உங்களுக்கு அவ்வளோ வருத்தமா இருந்துச்சுன்னா நொண்டி அப்புறம் குருடிய நீங்களே கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போறேன்டா. ஆனா எனக்கு இருக்கிறது ஒரே பையன். 3 பேர் பசங்க இருந்திருந்தாங்கன்னா முன்னாடியே இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாம அவனை செருப்புலயே அடிச்சு இந்த இடத்துல இருந்து வெளியே வீசிருப்பேன், செருப்புல. நாங்க போறோம். நீங்க வேணா குருடி நொண்டிக்கு நல்ல வீட்டுல கல்யாணம் பண்ணி வைங்க. வரதட்சணை வாங்காம யாரு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நான் பாக்குறேன், பார்த்துட்டே இருப்பேன்.
விமல், இங்க வாப்பா. ஷாமனா, சொல்லுங்க, உங்க பொண்ணுங்கள்ல யார என் மகனுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? சொல்லுங்க.
தலைவரே, உங்களோட இந்த நல்ல மனசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா எங்களால பிரிஞ்சிருக்கவே முடியாது. அவங்க என்ன நம்பிதான் இருக்காங்க. அதனால ஒரே வீட்ல தான் நாங்க கல்யாணம் பண்ணிப்போம்.
கல்யாணம் நடக்குமா? இந்த பேராசப்பட்ட கிஷோர்லாலுக்கு முன்னாடியே இந்த கல்யாணம் நடக்கும். ஷாமனா, எனக்கு ஒரே ஒரு பையன்தான். உங்களுக்கு விசித்திரமா தோணும், ஆனா கொஞ்சம் நீங்க யோசிங்க. நான் வார்த்தையை கொடுத்துட்டேன். உங்க மூணு பொண்ணுங்களை என் மக விமலுக்காக நான் கேட்டுட்டே இருக்கேன். சொல்லுங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இதை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அப்போதான் நீதியும் பிரீத்தியும் ரீத்தியோட தோளை பிடிச்சுக்கிட்டு ஊர் தலைவரோட கால்களை வணங்கினாங்க. அப்புறம் அதே மண்டபத்துல அவங்க 3 பேரும் பிரியாம ஒரே பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி 3 பேரும் ஒரே பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அந்த பையன் 3 அக்கா தங்கச்சிகளுக்கும் ஒரே கணவனா இருந்தான். அப்புறம் கிஷோரிலால் தன்னோட 3 பையங்களையும் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து அவமானப்பட்டு கிளம்பி போயிட்டாரு.
Thanks for watching.